கடந்த ஒரு மாதமாக தமிழகத்தில் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் உள்ள rajinikanth ரசிகர்களை kabali ஜுரம் ஆட்டி படைத்தது என்பதையும் இந்த படத்தின் வசூல் பல புதிய சாதனைகளை செய்து வருகிறது என்பதையும் அவ்வப்போது பார்த்து வருகின்றோம். இந்நிலையில் இன்று சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் பிரபல ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் Hayden kabali படத்தை பார்த்தார். இந்த படம் ஆஸ்திரேலியாவில் ரிலீஸ் ஆன போதிலும் சென்னை வெஸ்டில் இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்று அவர் விரும்பியதாகவும் அந்த விருப்பம் இன்று நிறைவேறியதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழக பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகளின் ப்ரொமோஷனுக்காக Hayden தமிழகம் வருகை தந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.